நம்ம நினச்சபடி ஆதிரை வெளியில் போனாங்க. She deserve to be eliminated, no doubt in that. அதுக்கு எதுக்கு அவங்க பிக் பாஸ் அந்த ஆதிரைக்கு அப்படி ஒரு, பொதுவாக உள்ளே வரும்போது தான் வரவேற்பு கொடுப்பாங்க, இவங்க வெளியில் அனுப்புறதுக்கு ஏன் அப்படிலாம் ஒரு சீன் காமிச்சு அவங்களுக்கு அப்படியே ஒரு தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடின மாதிரி இருந்தது? ஏன் நீங்கள் எல்லாரையும் என்ன சொல்லணுமோ சொல்லுங்கன்னா ஃபெசிலிட்டி எதுக்கு அவர் கொடுக்கணும்? பொதுவாக லாஸ்ட்டு ஒரு டென் வீக்ஸு இல்லை பல வாரம் வந்தவங்க தான் அந்த பெனிஃபிட் கொடுப்போம், எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் என்ன சொல்லணுமோ சொல்லுங்கன்னு. அது ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல. அப்போ கூட பாருங்கள், அவங்க வெளியில் வந்துட்டு விஜய் சேதுபதி அவர் கேட்டார், நீங்கள் ஏன் வெளியில் வந்துட்டீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது கா எங்கே தப்பாயிடுச்சுன்னு தெ உங்களுக்கு புரிஞ்சுதான்னு கேட்டால், இல்லவே இல்லை, வெ வெளியில் வர வேண்டியவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க, ஆனால் நான் ஏன் வெளியில் வந்தேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக அவங்க மக்கள் போட்ட ஓட்டே தப்புன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கரெக்டுங்களா? ஸோ பிக் பாஸ் எதுக்கு அவங்களுக்கு அப்படி ஒரு சலுகை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ரைட்?